நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை சபாநாயகர் இடைநிறுத்தியதால் கோபமடைந்த அர்ச்சுனா சாணக்கியனுக்கு ஆதரவாக சரமாரியான கேள்வியை நாடாளுமன்றத்திலே முன்வைத்திருக்கின்றார். இது தொடர்பாக இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொலை செய்த துப்பாக்கிதாரி கடந்த டிசம்பர் மாதம் மற்றொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர மித்தனிய போலீஸ் பிரிவில் உள்ள பகுதியிலே மூன்று பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பன்னிரண்டு தோட்டாக்களை வழங்கிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை தொடர்பில் தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே பேசுகின்ற போது சபாநாயகர் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் பேச்சை இடைநிறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பில் இடம்பெற்று வருகின்ற வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் பேசுகின்ற போது குறுக்கிட்ட சபாநாயகர் அவர்கள் இது ஒரு ஒழுங்கு பிரச்சனை இல்லை, இது தொடர்பில் சபை ஒத்திவைப்பு மீதான பிரேரணையாக கொண்டு வந்து பேசலாம் என்று கூறியிருந்தார். அப்போ திடீரென்று பேசிய அர்ச்சுனா அவர்கள் இதை பேசாமல் எதை பேசுவது, நாங்கள் பேசினால் நீங்கள் பதிலளிக்க வேண்டும், நான் ஒரு கட்சி தலைவர், நான் பேசினாலும் பதிலளிக்க வேண்டும், அங்கு மக்கள் துண்டு துண்டாக வெட்டப்படுகின்றார்கள், இதற்கு நீங்கள் தானே பதிலளிக்க வேண்டும், இதை பேசாமல் இங்கு வந்து எதை பேசுவது போன்று ஆக்ரோஷமாக பேசியிருந்தார் அர்ச்சுனா அவர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கான வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்றும் அவர் சபையிலே பேசியிருந்தார். இதனால் இன்றைய தினம் சபையிலே பரபரப்பு நிலை ஒன்று ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பில் தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்பான செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆரையம்பதி பகுதியில் நடந்த சம்பவமாக இருக்கலாம், அல்லது மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவமாக இருக்கலாம். தற்பொழுது மட்டக்களப்பில் தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றது. இதனால் மக்கள் அச்சமடைகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக அந்த பகுதியைச் சேர்ந்த அந்த மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் பேசுகின்ற போது அதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் அர்ச்சுனாவின் கருத்தாக இருக்கின்றது. கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்தில் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக அனைவருமே அறிந்திருப்பீர்கள். இந்த நிலையில் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்ட துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர் தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இந்த நிலையில் குறித்த துப்பாக்கிதாரி கடந்த டிசம்பர் மாதம் ஏற்கனவே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கந்தானை பகுதியில் வீடொன்றுக்குள் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நடாத்திவிட்டு அங்கிருந்து இந்த துப்பாக்கிதாரி தப்பிச் சென்றதாகவும், இது வெளிநாட்டில் இருக்கின்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல் கும்பலின் அறிவுறுத்தலின்படியே அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணியில் தான் நீதிமன்றத்திலும் அவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் கடந்த மாதம் மித்தனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தந்தை, மகன், மகள் என்று மூவர் உயிரிழந்திருந்தார்கள். இந்த நிலையில் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறான பின்னணியில் தான் நேற்றைய தினம் போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பன்னிரண்டு தோட்டாக்களை அவர் வழங்கி இருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. அதாவது அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்கு துப்பாக்கிதாரிகளுக்கு பன்னிரண்டு தோட்டாக்களை போலீஸ் அதிகாரி வழங்கி இருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. அதன் பின்னணியிலே அவரும் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. தற்பொழுது நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவமாக இருக்கலாம், மித்தனிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவமாக இருக்கலாம். இரண்டு சம்பவங்கள் தொடர்பாக தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இரண்டு சம்பவங்கள் தொடர்பிலும் பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது தொடர்பான விசாரணைகளை போலீசார் துரிதமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இவ்வாறான நிலையில் தான் இந்த சம்பவங்களுடன் தொடர்பட்ட போலீஸ் அதிகாரிகளும் போலீஸ் உத்தியோகத்தர்களும் கைது செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜய் அந்த.